இப்ப ஆடி பூரம்னு ஒரு விசேஷம் பண்ணுவாங்க அம்மனுக்கு. அந்த நேரத்துல பார்த்தா வளையல் கடையில இருக்கிற எல்லா மொத்த வளையலுமே அம்மன் கழுத்துலதான் இருக்கும். அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துற ஒரே மாசம் வந்து ஆடி மாசம் தான். ஏன் அந்த விசேஷம் நடத்துறாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொ-
இதனால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்பிகைக்கு கண்ணாடி வளையல் தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா.
எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரங்களும் தங்க வளையல் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
இல்ல. ஆ.
கண்ணாடி வளையல் தான் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகும், நம்ம நம்ம வீட்டுல கன்னி பெண்கள் இருந்தா அந்த கன்னி பெண்கள் ஒழுக்கமா இருப்பாங்க, ஒழுக்கமா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான், வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான்.
அம்மனுக்கு. ஓகே ஓகே.
அதாவது அம்பிகைக்கு வளைகாப்பு செய்யறது. அது வந்து பாத்தீங்கன்னா சீர் வச்சு அதை ஒரு உபயதாரர்கள் இருப்பாங்க. சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளையல் வாங்கி அதை மாலையா போட்டு அதை வந்து மாலையா கட்டி போட்டு அம்பிகையை சும்மா வந்து வழிபாடு பண்றது.
கட்டி போடுவாங்க. ஆ.
அது வந்து ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரிக்கெல்லாம் அப்படி பண்ணுவாங்க. சில கோயில்ல அம்பிகைக்கு சீர் கொடுத்து சீதனை வச்சு சீமந்தமாவே பண்ணுவாங்க. இப்ப சீமந்தத்துக்கு
ஆ. வணக்கம் மேம்.
வணக்கம்
ஆடி மாசத்தோட சிறப்புகள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் பார்த்தோம். முக்கியமா அமாவாசை பத்தி பார்த்தோம், பௌர்ணமி பத்தி பார்த்தோம், ஆடி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம், கூழூத்துற விஷயங்கள்லாம் பத்தி பார்த்தோம். ஆடி மாசம் அமாவாசையில திதி கொடுக்கறதுலயும் சில சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்தோம்.
பார்த்தோம்.
இப்ப ஆடி பூரம்னு ஒரு விசேஷம் பண்ணுவாங்க அம்மனுக்கு. அந்த நேரத்துல பார்த்தா வளையல் கடையில இருக்கிற எல்லா மொத்த வளையலுமே அம்மன் கழுத்துலதான் இருக்கும். அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துற ஒரே மாசம் வந்து ஆடி மாசம் தான்.
உம்
ஏன் அந்த விசேஷம் நடத்துறாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
ஆக்சுவலி வந்து பாருங்களாம்மா, அம்பிகைக்கு அஹ் இப்ப வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது அது என்ன கஷ்டம்னாமா, அம்பிகைக்கு சீமந்தம் செய்யற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த ஆடிப்பூரம்.
ஆமா.
ஆக்சுவலி இந்த ஆடிப்பூரம் போது நம்ம வளையல் வாங்கி கொடுக்கறது அப்படின்றது நம்ம அம்பிகைக்கே சீமந்தம் செய்யறோம் அப்படின் போது அம்பிகைக்கே கல்யாணம் பண்றது, அம்பிகைக்கே சீமந்தம் பண்றது, இதெல்லாம் கஷ்டம் தான். நம்ம நம்மளோட கஸ்டம்ஸ் தான்.
ஆமா.
நிறைய கோயில்ல வந்து திருமாங்கல்யம் செலுத்துறது, சீமந்தம் பண்றது எல்லாம் செய்யறாங்க. இதனால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்பிகைக்கு கண்ணாடி வளையல் தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா.
எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரங்களும் தங்க வளையல் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
இல்ல. ஆ.
கண்ணாடி வளையல் தான் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகும், நம்ம நம்ம வீட்டுல கன்னி பெண்கள் இருந்தா அந்த கன்னி பெண்கள் ஒழுக்கமா இருப்பாங்க, ஒழுக்கமா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. பெத்தவங்களுக்கு வந்து மனசஞ்சலம் வராது.
ஓ.
இது ஒரு பெனிஃபிட்மா.
ஓகே.
ரெண்டாவது வந்து பாருங்க, நல்ல வரன்றது அமையும்.
சூப்பர்.
ஓகேங்களா? மூணாவது குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். குடும்பத்துல ஒத்துமை அப்படின்றது இருக்கும், பிரிவுன்றது இருக்காது.
கண்டிப்பாக்கா.
எல்லாருமே ஒத்துமையா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அட் the same time வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய இப்ப சில நட்சத்திரங்களா இருக்குமா. இப்ப மூல நட்சத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு பொண்ணு வந்து மூல நட்சத்திரம் இருந்தா அவ அது டக்குன்னு கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
ஆ.
ஃபார்ட்டி பிளஸ் அப்படிதான் கல்யாணம் ஆகுது.
ஆமா.
குழந்தை அப்படின்றது பெரும்பாலும் வர்றதே இல்லை. ஏன்னா ஜென்ரலா சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க.
ம்.
உண்மை அதுதானே? அப்படி கிடையாது. ஆண் மூலம் அரசாலும்ன்றது உண்மைதான். பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது ஆண் மூலம் அதாவது ஆணி மூலம் அரசாளும். அது ஆணி மூலம்னா ஆணியில மூல நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் வந்து அரசாளுவாங்களாம், அவங்களுக்கு அப்படி ஒரு இது.
ம்.
பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது பின் மூலம், அதுக்கு பின்னாடி வர்றது. அதே மாதிரி பெண்களுக்கு அதாவது அதுக்கு பின்னாடி வர மூலம் வந்து என்னன்னா நிர்மூலம்னா எதிராளிகளை நிர்மூலமாக்கும். அதை தான் வந்து பின் மூலம் நிர்மூலம்.
ம்.
அது இது நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னுட்டாங்க. ஆனா இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து மூல நட்சத்திரம் இருந்தா அவங்க மாமனார் வீட்டுல போயிட்டு அவங்களோட பிறந்த வீட்டினோட பெருமைகளை சொல்லுவாங்களாம். மூல நட்சத்திரத்துக்கு எங்க அப்பா இப்படி, எங்க தாத்தா இப்படி அப்படின்னு சொல்ற ஒரு ஹேபிட் இருக்குமா.
ஆஹா. ஆஹா.
அந்த ஹேபிட் இருக்குனால அதாவது குடும்ப சந்தோஷத்தை பத்தி பேசுவாங்களாம், குடும்பத்தினோட பெருமைகளை பத்தி பேசுறதுனால அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு இவங்களை பிடிக்காம போயிடும். அதுவும் ஒரு அர்த்தம். சோ இந்த மாதிரிலாம் இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்குலாம் நாங்க சொல்ற ஒரே பரிகாரம் அம்பிகைக்கு வளையல் வாங்கி கொடுங்க.
ஓகே.
ஏன்னாமா உங்களுக்கு அந்த கால காலத்துல கல்யாணம் ஆயிடும்.
ஓகே. இப்போ அது வளைகாப்பு ஃபங்ஷன் தானே நடத்துறாங்க அம்மனுக்கு.
வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான், வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான்.
ஓகே. ஓகே.
அதாவது அம்பிகைக்கு வளைகாப்பு செய்யறது. அது வந்து பாத்தீங்கன்னா சீர் வச்சு அதை ஒரு உபயதாரர்கள் இருப்பாங்க. சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வளையல் வாங்கி அதை மாலையா போட்டு அதை வந்து மாலையா கட்டி போட்டு அம்பிகையை சும்மா வந்து வழிபாடு பண்றது.
கட்டி போடுவாங்க. ஆமா.
அது வந்து ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரிக்கெல்லாம் அப்படி பண்ணுவாங்க. சில கோயில்ல அம்பிகைக்கு சீர் கொடுத்து சீதனை வச்சு சீமந்தமாவே பண்ணுவாங்க. இப்ப சீமந்தத்துக்கு ஆஹ் எத்தனை சாதம் பண்றாங்கம்மா?
ஆ.
ஒன்பது, பதினொன்னு, இருபத்தி ஒண்ணு, அஞ்சு, அந்த மாதிரி ஏழு, அந்த மாதிரி சாதத்தை வச்சு அம்பிகைக்கு சீமந்தமாவே பண்ணி அம்பிகைக்கு அந்த கையெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு வளையல் போடுறதாவே அந்த ப்ரொசீஜரே பண்ணுவாங்க.
ஒன்பது, அஞ்சு. ம்.
சில கோயில்ல பண்றது இல்ல, சில கோயில்ல மாலையா போட்டுடுறாங்க. ஆக்சுவலி அம்பிகைக்கு சீமந்தம் பண்ணி அழகு பாக்குறவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு சீமந்தம் நடக்கும் அப்படின்றது விதி, அப்படின்றது விதி.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இப்ப ரொம்ப நாளா வயசாயிட்டு இருக்குல்லம்மா, நிறைய பேருக்கு வயசாயிட்டு இருக்கும், கோடிக்கணக்குல சொத்து இருக்கும், ஆனா குழந்தை இருக்காது. அது ஜாதகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை இல்லாத மாதிரி கேது இருக்கும், சனி பார்வை இருக்கும். அப்படின்னா குழந்தை இருக்காது, குழந்தை இருந்தாலும் மென்டலி சப்நார்மல் சைல்டா இருக்கும். இந்த மாதிரி ஜாதகத்துல தோஷம் இருக்கவங்க, இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ தோஷம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல நல்ல கிரகங்கள் இல்லை, இல்ல இன் கன்ஜங்ஷன் வித் பேட் கிரகாஸ், ஏதோ ஒரு பாப பாபரோட கன்ஜங்ஷன் இருக்காங்க, இல்ல பாபரோட பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கு, குழந்தைக்கான பிராப்தம் இல்ல, பாக்கியம் இல்ல, அப்படியே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பிரயோஜனப்படாது.
ம். ம், ம். ஓகே.
அந்த குழந்தை மென்டலி சப்நார்மல் சைல்டா பிறக்கும், புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தை. இப்ப நிறைய குழந்தைங்க இருக்குல்லம்மா, ஆட்டிசம் குழந்தைங்க, ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையம்மா.
நெறைய பேர் இருக்கிறாங்க. ஆமா, ஆமா. ஆமாமா.
இதெல்லாம் வந்து ஜாதகம் மெயின் காரணமா.
ம், ம்.
சோ இந்த மாதிரி மெடிக்கல் ரீதியா சொல்லணும், எல்டர்லி பிரைமரி கிராவிடா, அம்மாக்கு ரொம்ப வயசாகுது, மொத குழந்தை லேட்டா பிறக்குது, அது ஒரு காரணம். அஸ் அ டாக்டர் நான் இங்க பதிவிடுறேன்.
ஓகே.
இப்போ வந்து ஆன்மீக ரீதியா பார்த்தா ஜாதகம், ஒரு அஸ்ட்ராலஜரா ஆன்மீக ரீதியா பார்த்தா ஜாதகம் தான் மெயின் காரணம். அப்ப அந்த மாதிரி ஜாதகம் இருக்கவங்க அம்பிகைக்கு சீமந்தம் பார்த்து சீமந்தம் பண்ணி அழகு பார்த்தாங்கன்னா அடுத்த வருஷத்துல அவங்களுக்கு சீமந்தம் கேரண்டிமா.
ஓகே.
புரியுதுங்களா? ரெண்டு ரெண்டு இது பரிகாரம் சொல்லுவோம். ஒண்ணுக்கு ஆடி மாசம் அம்பிகைக்கு ஆடி பூரத்தன்னைக்கு சீமந்தம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
சீமந்தம் பண்ணி அம்பிகை வழிபாடு பண்ணுங்க. நீ வளையல் மாலை போடாத, ஒரு உன் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா நீ பொண்ணுக்கு சீமந்தம் பண்ணுவல்ல ஏழாம் மாசம், அதே மாதிரி அம்பிகைக்கு சீமந்தம் பண்ணு. கைரொப்பி வளையல் போடு அம்பிகைக்கு, அலங்காரம் பண்ணு, ஏழு சாதம் ஒன்பது வகையான சாதம் கொடுத்து திருப்தியா அம்பிகைக்கு சீமந்தம் பண்ணு. அடுத்த வருஷம் உனக்கு சீமந்தம் நடக்கும், உன் பொண்ணுக்கு சீமந்தம் நடக்கும்.
ம்.
ஒண்ணு இந்த வழிபாடு. இன்னொன்னு, சஷ்டியில வெக விரதம் இருந்தா அகப்பையில கரு கூடும்.
கண்டிப்பா.
சஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கருப்பையில கரு கூடும், உத்தமமான குழந்தை பிறக்கும். இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எத்தனையோ பேருக்கு நாங்க கொடுத்த பலிதமான ஒரு பரிகாரம்.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் விரதம் இருந்தா அகப்பையில கூடும்.
சஷ்டில விரதம் இருந்தா அகப்பையில கூடும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ் இதுதாம்மா இந்த ஆடி பூரத்தினோட ஒரு பெரிய சிறப்பு. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, வளையல் எடுத்துமே கொடுக்குறாங்க, அம்பிகை கழுத்துல மாலையா போடுறாங்க, ஐயர் வந்து அதை வந்து தட்டுல போட்டு வைக்கிறார், கையில எடுத்துட்டு வந்துடுறாங்க, போட்டு வராங்க.
ஓகே. எல்லாரும் போட்டுறாங்க. ஆமா.
அது நல்லதுதான், நல்லது.
ஆ.
ஆனா மெயினா நீ சீமந்தம் பண்ணு, நீ சீமந்தம் பண்ணிப்ப, உன் பொண்ணுக்கு சீமந்தம் பண்ணுவ, உன் மருமகளுக்கு சீமந்தம் பண்ணுவ, பிராப்தமே இல்லைன்னா கூட.
ஓ!
உம்
ஆடி மாசம் வந்துட்டு அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கறதுல, வளைகாப்பு நடத்துறதுல இவ்ளோ விசேஷம் இருக்கும்.
இவ்வளோ விஷயம் இருக்கு.
வாழையடி வாழையா நம்ம நிறைய விஷயங்கள வந்துட்டு அ மக்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் பண்றாங்க. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு வரலாறு இருக்குங்கிறத வந்துட்டு நம்ம காணொளி பார்த்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க.
உம் தெரிஞ்சுக்கணும்.
தொடர்ந்து ஆடி மாசத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத மக்களுக்கு தொடர்ந்து சொல்வோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேம்.
நன்றிம்மா.